பிலிப்புவின் சான்று. மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாயிருந்து பிலிப்புவை கண்டு, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். பிலிப்பு என்பவன் அந்திரேயா, பேதுரு என்பவர்களுடைய ஊராகிய பெத்சாயிதா பட்டணத்தான். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறதை கண்டோம், அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான். யோவான் ஒன்று நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து. கலிலேயாவின் மேற்கு பகுதி இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் ஏரோது அந்திப்பா இதன் மேல் அதிபதியாக இருந்தான். மார்க்கு ஒன்று பதினான்கின் படி முழுக்கினர் யோவான் கைது செய்யப்பட்ட பின்பு இயேசு கிறிஸ்துவின் பணி பகிரங்கமாக இருந்தது. கலிலேயா பகுதியில் பெத்சாயிதா பட்டணத்தில் இயேசு பிலிப்புவை கண்டு, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு மேசியாவை பற்றி சான்று கூறுகின்றார். நியாயப்பிரமாணத்தில், அதாவது பழைய ஏற்பாடு முழுவதுமே நியாயப்பிரமாணம், நியாயப்பிரமாணத்தை பற்றிய விளக்கம் ஆகியவற்றால் ஆனது என்பது யூத நம்பிக்கை. ஆகையால் இங்கு முழு பழைய ஏற்பாட்டு வெளிப்பாடும் உபாகமம் பதினெட்டு பதினைந்தில், உன் தேவனாகிய கர்த்தர் என்னைப் போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக என்று மோசே சொல்லியதை பிலிப்பு சான்றாக கூறுகிறார். தீர்க்கதரிசிகள் எழுதியிருக்கிறவரை கண்டோம் என்கின்றார். ஏசாயா தீர்க்கர் ஏழு பதினான்கில், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள், நம்மோடு இருக்கும் ஆண்டவரை கண்டோம் என்று உறுதியான திருமறை சான்றுகளோடு சான்று பகிர்கின்றார். நாம் வாழும் பன்முக சமய சூழலில் கிறிஸ்துவை பற்றி எப்படி சான்று பகிர்கின்றோம்? வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளினால் நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லும் ஆண்டவரின் ஜீவனுள்ள வார்த்தைகளுக்கு சான்றாக வாழ்வோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக.